ஸோ மாடு வந்து இன்னைக்கு கண்ணு ஏனிக்கும், ஃபுல் மடி செட்டில் இருக்குது. கறவை வந்து பார்த்தீங்கன்னா 20-22 லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. இது ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு. பல்லட திருப்பூருக்கு புக் ஆயிருக்குங்க. இந்த மாடு வந்து போட்ட சும்மா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு அடுத்த செகண்டே புக் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓ, இதுவும் புக் ஆயிடுச்சு.
புக் ஆயிடுச்சு. தேனி கஸ்டமர் புக் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஆனால் இது அசால்ட்டாக 30 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம், கீழே பார்க்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு மடி செட் இருக்கும். மாடு அந்த அளவுக்கு வெயிட்டு. ஸோ இது பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல வீடியோவில், இது நேரில் பார்த்தா தான் என்னோட சைஸ் தெரியும், குவாலிட்டி தெரியும்.
ஆமாம்.
மாடு நல்ல வெயிட் மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. நம்ம உயரத்துக்கு மேலே தான் இருக்கும், யானைக்குட்டி மாதிரி இருக்கும். மாடெல்லாம் போட்டால் இது ஒரு டெம்பாவுக்கு ஒரு மாடு தான் போடலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க மாடு. மேக்சிமம் எல்லாம் கேட்கறது சொல்லி சுத்தமாக கேட்கறாங்க. அது எடுத்து கொடுக்கறது நல்லாவே எடுத்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி பார்த்தாரு. சாகிவால் கிராஸ் டைப்புங்கண்ணா. மாடு நல்ல வெயிட் மாடு. ஸோ ஆறே பல்லு, நல்ல முகலட்சணமான மாடுங்கண்ணா. மாடு வந்து கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகும். கரை ஒரு 15 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ஆனால் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடப்பு மடி ரொம்ப பெரிய தொங்கு மடியா இல்லாமல் நம்ம காலுக்கு ஈக்குவலாக அடப்பு மடியில வந்து நல்லா சதுரத்துக்கு சதுரம் பை வச்சு கண்ணு போடக்கூடியதுங்க.
அப்படின்னு. ஓகே.
4 காம்பு ஒரே வயசுல. இதெல்லாம் கறவைக்கு தோக்காதுங்க. 18 லிட்டர் சொன்னால் 18 லிட்டர் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடுங்க. அளவு மாடாக இருந்தாலும் நல்ல மடி செட்டுங்கண்ணா. இந்த மடிக்காகத்தான் மாடு எடுத்திருக்கிறாரு அவரு.
ஓ, ஓகே ஓகே.
ஆமா, நல்ல மடி செட்டு, மாட்டுக்கும் மடிக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். நல்ல காம்பு.
உருவு சின்னது, மடி பெருசு.
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இது கரூர்காரருக்கு புக்கா இருக்கு. இந்த 4 ஜெர்சி மாடு கரூர்காரர் தான் வாங்கியிருக்காருங்கண்ணா.
துரை பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
லாஸ்ட்டாக நம்ம ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமா,
கிட்டத்தட்ட ஒரு 15 மாடுக்கு இறக்கியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
அடுத்த வாரம் வீடியோ பண்ணலான்ட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் மாட்டை கண்ணிலே காட்டலையே, என்னாச்சுங்க?
அது போட்ட உடனே அடுத்த நாளே சேல் ஆயிடுச்சுங்கண்ணா மொத்தமாவே.
ஒரே நாளில் பண்ணிட்டீங்க.
ஆமா, அதுக்கப்புறம் அடுத்த வீக்ல போடலாம்னு சொல்லி ஒரு வீக்ல போட்டோம். அது வந்து நீங்க வர்றதுக்கு முன்னாடியே டோட்டலா அந்த வீக்கு சேல் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீக்கு பார்த்தீங்கன்னா 17 மாடு கொண்டு வந்தோம். ஸோ அதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 மாடு தான் அவைலபிள். 12 மாடு கொடுத்தாச்சு.
12 மாடு கொடுத்தாச்சுங்க.
ஆமா,
சூப்பர் சூப்பர் பிரதர். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்மளுடைய விற்பனை இப்போ எந்த நாள்லேருந்து எது வரைக்கும் விற்பனை செய்வோம்?
ஆனா வியாழக்கிழமை சாயந்தரத்துல இருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் விற்பனை.
அது ஓகே,
ஸோ நல்ல மாடு உங்களுக்கு நல்ல தெளிவாக நிறைய மாடு பார்த்து வாங்கணும் போது வியாழக்கிழமை சாயந்தரம் இல்லை வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம ஃபார்முக்கு டைரெக்டாக வந்துருங்க.
3 நாள் வந்து.
நம்ம farm வந்து பார்த்தீங்கன்னா பவானி டு அந்தியூர் போகிற வழியில பருவாச்சிங்கிற ஏரியாவில் இருக்கு. நம்ம பருவாச்சி வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா போதும், நாம வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்து பார்த்துக்கலாங்க farm.
ஓகே பிரதர், பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடுகள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
எந்த மாதிரி மாடுகள் பண்ணுறோம்? அதாவது நம்ம வந்து pannai தேவைக்கும் சில பேர் வாங்குறாங்க, அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஓன் ஃபார்முக்கும் வாங்கிட்டு வளர்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
நம்ம எந்த மாதிரி மாடுகள் கொடுத்துட்டு இருக்கோம்?
நம்ம வந்து மேக்சிமம் வந்து பண்ணக்காரர் நிறைய பேர் வாங்குறாங்க, ஓன் யூஸும் வாங்குறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஹெவி சைஸ்ல நல்ல ப்ரீட் குவாலிட்டியில வரது பண்ணக்காரர்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம். ஸோ அதில் மில்க் குவாலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த குவான்டிட்டி எதுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும். அதுக்கெல்லாம் farm டைப்புக்கு நல்லா இருக்கும். சப்போஸ் சிங்கிளாக 10 மாடு வச்சு பராமரிக்கிறதுக்கு நான் 2 மாடு வச்சுக்கிறேன்னு பெரிய சைஸ் மாடு வாங்கி வளர்க்குறவங்களும் இருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலும் நம்பி எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே பிரதர், இவங்க ஹெச்எஃப் தானுங்க.
ஆமாம், ஹெவி சைஸ் ஹெச்எஃப்.
ஓகே
ஸோ சைஸை பாருங்க என்ன சைஸில் இருக்குன்னு. மாடு ஓவர் சைஸில் இருக்கும். இது வந்து ரெண்டா நீத்துங்கண்ணா, 6 பல்லு.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு 25 to 30 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. இன்னும் 15 நாளைக்கு மேலே ஆகும் கட்டு போடுறதுக்கு.
லாஸ்ட் டைம் நம்ம ஒன்று பார்த்தோங்க, யானை சைஸ்ல கொண்டாந்துன்னு சொன்னீங்க போன வீடியோவில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அதை விட பெரிய சைஸ்ல இந்த வாரம் ஒன்று வந்திருக்கு. அதுல இந்த மாடை இருக்குங்களா?
ஆமாம்.
கண்டிப்பா.
இந்த மாடே தான், இந்த மாடே தான். இந்த மாடு வந்து போட்ட சும்மா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு அடுத்த செகண்டே புக் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓ, இதுவும் புக் ஆயிடுச்சு.
புக் ஆயிடுச்சு. தேனி கஸ்டமர் புக் பண்ணியிருக்காரு.
ஓகே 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 ஓகே.
இவர் ஆக்சுவலாக அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தேனியில் இவங்க farm இருக்கிறது. ஸோ இந்த வாரம் வந்து இந்த மாடு வந்து புக் பண்ணியிருக்காருங்க.
ஃபார்முக்காக வாங்கியிருக்காரு.
ஃபார்முக்காக வாங்கியிருக்காருங்க.
சூப்பர் சூப்பருங்க பிரதர். இது எவ்வளோ கறவை திறன் கிடைக்குங்க பிரதர்? இது
ஆனால் இது அசால்ட்டாக 30 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம். கீழே பார்க்கவே தேவையில்லை, அந்த அளவுக்கு மடி செட் இருக்கும். மாடு அந்த அளவுக்கு வெயிட்டு. ஸோ இது பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல வீடியோவில்.
ஆமாம்,
இது நேரில் பார்த்தா தான் என்னோட சைஸ் தெரியும், குவாலிட்டி தெரியும். ஸோ இதெல்லாம் என்ன கண்ணு போகிறதுக்கு 15 to 20 நாள் அசால்ட்டாக ஆகுங்க. அப்படியெல்லாம் மாடு வந்து மடி செட்டை பார்த்து வெளியில் மாடு கட்ட முடியாதுங்க.
இதானா நம்ம எடுத்திருக்கிற மாடலையே இதுதான் ஜெய்ஜாண்டிக்கான பிக்கஸ்ட் மாடுன்னு சொல்லலாம்.
ஆமாம், ஜெய்ஜாண்டிக்கான மாடு. ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
ஆனால் நம்ம இப்போ பார்த்துக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் மோடி டைப்புங்க. மூணாவது ஈத்து. ஸோ மாடு வந்து இன்னைக்கு கண்ணு ஏனிக்கும். ஃபுல் மடி செட்டில் இருக்குது. கறவை வந்து பார்த்தீங்கன்னா 20-22 லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. இது ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு. பல்லடம் திருப்பூருக்கு புக் ஆகிருக்குங்க. ஸோ மாடு வந்து நல்லா ஹெவி சைஸு, மூணாவது ஈத்து. கறவை வந்து 20 லிட்டருக்கு மேல் கறவை தான். ஸோ தண்ணி திணிக்க எதுக்கும் பிரச்சனை இருக்காது. சுழி சுத்தமான மாடு. மாடு நல்லா வெயிட் மாடுங்க.
இது ஜெர்சி வெரைட்டிங்க பிரதர்.
ஆமாம், இது வந்து ஜெர்சிங்க, பியூர் Jersey.
Jersey, pure Jersey.
ஆமாங்க.
ஓகே, இன்னைக்கு கண்ணுக்கு போட்டுக்கலாம் பிரதர்.
இப்போ வழியில தான் இருக்கு மாடு.
ஆ எஸ் எஸ்,
இன்னொரு ஒரு மணி நேரத்தில் கண்ணி நிற்கும்.
கண்ணு இன்னைக்கும்.
ஆமாம், நல்ல மடி செட்டு. ஸோ ரெட்டை வரியில நல்ல மடி செட்டு.
ஆ
ஆமாம், ஃபுல் மடியில் இருக்கு.
ஃபுல் மடி.
ஆமாம். ஸோ மாடு கண்ணி ஈனுட்டுங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறேன். கண்ணி ஈனத்துக்கு அப்புறம் லோட் பண்ணி அனுப்பிச்சுட்ருவோம்.
ஓகே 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 பிரதர். இப்போ 22 லிட்டர்ஸ் கண்டிப்பாக எடுக்கலாம்.
கண்டிப்பாக கறக்கும். ஸோ அதனுடைய பாருங்க மடி செட்டு பாருங்க, அதனுடைய பால் நரம்பு பாருங்க. ஸோ எல்லாம் தெளிவாக இருக்கும் மாடு. வெயிட்டில் மடி செட்டில் மாடு எதுலேயும் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு தெளிவான மாடு.
அடுத்து பார்க்கலாங்களா?
நான் அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து. இது ஜெர்சிங்னா. இது இன்னும் ஒரு வாரம் டைம் பிடிக்கும். இன்னும் பைலூஸ் கிடக்கு. குணத்துல மாடு தங்கங்கண்ணா, நல்ல குணம். எந்த பக்கம் இருந்தாலும் பால் கறந்துக்கலாம். ஸோ சுழி சுத்தமான மாடு. ஸோ இது வந்து புக் ஆயிடுச்சு. இது வந்து கரூர் பார்ட்டிக்கு புக் ஆயிருக்கு. இது கரூர்ல வந்துட்டு சிங்கிள் பார்ட்டிக்கு. ஸோ வளர்ப்புக்காரங்களுக்கு புக் ஆயிருக்கு.
ஓகே, வளர்ப்புக்கு.
ஆமாங்க.
ஆனால் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஜெர்சியும் கிராஸ் டைப்பு, ஆனால் ஓவர் சைஸுங்கண்ணா. இந்த ஃபர்ஸ்ட் பார்த்த ஹெச்எஃப்க்கு ஈக்குவலாக இருக்கும் மாடு. இது வந்து 25 to 30 லிட்டர் கறக்குங்கண்ணா. இன்னும் 20 நாள் ஆகும் டைமு. ஃபுல்லாக பை வச்சு தான் கண்ணு போடும். குணத்துல தங்கமான மாடு, சுழி சுத்தமான மாடு. மாடு நல்ல வெயிட் மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. நம்ம உயரத்துக்கு மேலதான் இருக்கும், யானைக்குட்டி மாதிரி இருக்கும். மாடெல்லாம் போட்டால் இது ஒரு டெம்பாவுக்கு ஒரு மாடு தான் போடலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க மாடு.
ஒரு மாடு தான் நிறுத்த முடியும்.
கண்டிப்பா.
ஓகே ஓகேங்க. இது கலர் பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக் இருக்கு,
பிளாக்குங்க. நெத்தியில மட்டும் லைட் ஒல்ல இருக்கும், மடியில வந்து லைட் வெள்ளை இருக்கும்.
மடையில் கொஞ்சம் லைட்டாக ஒயிட் இருக்கு.
ஆமா, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே ஓகே
காம்பு வரிசையெல்லாம் சுத்தமா இருக்குங்க. ஸோ குணத்துல தங்கமான மாடு, எங்க வேணாலும் போய்க்கலாம், பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க மாடு. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, ஒயிட்டுங்க. ஒயிட்டும் பிளாக்கும் கலந்த மாடு. ஸோ இது வந்து ஒரு 17-18 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்கு. இந்த மாடு இன்னும் இதெல்லாம் மடி எடுத்து தான் கண்ணு போடுங்க. மாடு வந்து ரெண்டா நீத்து கடை முளப்புங்கண்ணா. சுழி சுத்தமான மாடு. தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. மாடு எந்த ஊருக்கு தேவைனாலும் எடுத்துக்கலாம். கிளைமேட்டுக்கு எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஸோ எது வேணாலும் கால் பண்ணுங்க, இதை எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே. இது ரெண்டாவது நீத்துங்களா?
ரெண்டா நீத்துங்க. 17-18 கறவு வரும். குளத்துல தங்கமான மாடு, நல்ல காம்பு வரிசைங்க, நல்ல பை செட்டு, நல்லா ரட்டவரியில மாடு, நல்லா பை செட்டு மாடுங்க.
இன்னும் எவ்வளோ நாள் இருக்குங்க பிரதர் கண்ணு போடுறதுக்கு?
ஆனால் இன்னொரு மேக்ஸிமம் இன்னும் 1 வீக்குள்ள கண்ணு இறங்கிருங்கண்ணா.
1 வீக்குள்ள.
ஆமாம், நல்லா காம்பு வரிசையான மாடுங்கண்ணா. ஆனால் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்கண்ணா, பியூர் ஜெர்சி மாடு வந்து நல்லா நெய்க்கட்டான மாடுங்கண்ணா. மாடு வந்து ரெண்டா நீத்து 6 பல்லுலேருந்து கடை முளைப்பு இப்போ தான் ஸ்டார்டிங்கு. சுழி சுத்தமான மாடு. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே இந்த வாரம் சுழி சுத்தமாக தான் இருக்கும். அசவு சுழி இருக்காது, நெத்தியில டபுள் இருக்காது, எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே ஸ்தானத்துல நடு முதுகுல ஒரு சுழி இருக்கும், நெத்தியில ஒரு சுழி இருக்கும். சுழிக்கு பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி ரெண்டா நீத்துல உங்களுக்கு நல்லா ஒரு 17-18 லிட்டர் ஜெர்சியில வேணுங்கிறீங்க, இந்த மாடு செலக்ட் பண்ணலாம். நல்ல மாடு, நெய்க்கட்டான மாடு, தண்ணி தீனிக்கு பிரச்சனை இருக்காது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே. இந்த வீக் எடுத்தது எல்லாமே சுழி சுத்தமாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
சுழி சுத்தமாக எடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே. ஏன் எதனாலங்க பிரதர் அப்படி எடுத்திருக்கோம்?
இல்லை மேக்சிமம் எல்லாம் கேட்கறது சுழி சுத்தமாக கேட்குறாங்க, அது எடுத்து கொடுக்கறது நல்லாதாவே எடுத்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே சுழி பார்த்து எடுத்துருக்குங்க.
ஓகே, கஸ்டமரோட ஃபீட்பேக் அதனால் இருக்கிறனால அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம்.
ஆமாங்க,
ஓகே ஓகே பிரதர். வேற எதுவும் ஸ்பெஷல் இல்லைங்க?
வேற எதுவும் இல்லைங்க.
சரிங்க பிரதர்.
அடுத்தது பார்க்கலாம் பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய இது ஜெர்சி மாடுங்கண்ணா. ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குங்க. ரெண்டும் ஒரே சைஸாக இருக்கட்டும், மடி செட்டு எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும்.
ஓகே,
ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து 6 பல்லுந்து கடமுளப்பு. இது 17-18 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. இன்னும் 10 நாள் ஆகும் கண்ணு போடுறதுக்கு. இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்தா கண்ணு போடும். நல்ல காம்பு வரிசைங்கண்ணா, குணத்துல தங்கம். 4 காம்பு ஒரே மாதிரி இருக்குங்கண்ணா. நல்ல நாம காம்பு வரிசையான மாடு. ஸோ இது ரெண்டும் தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
ரெட்டை மாடு ஒரே மாதிரி உருவம்.
ஒரே மாதிரி இருக்கும், எதுலேயும் ஒரு குறை பார்க்க முடியாது. ரெண்டு அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும்,
ஆமாம் பிரதர், உருவத்துல இருந்து எல்லாமே ரெண்டும் சேம் டைம்ல கண்ணு போடுங்களா எப்படிங்க?
எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் முன்னாடி போடும், இது இன்னொரு 2-3 நாள் சேர்த்து பிடிக்கும்.
ஓகே
அது ஈத்து மாடு சொல்ல முடியாது, ஒரே டைம்ல போட்டாலும் போடலாம்.
ஓகே ஓகே, இந்த ரெண்டும் ஒரே மாதிரி, இந்த லாஸ்ட்டாக ரெண்டு சொன்னதும்.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆமாங்க.
ஓகே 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 ஓகேங்க.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஜெர்சி தாங்கண்ணா. ஜெர்சியில் அங்கங்கே லைட்டாக ஒயிட் இருக்குங்க, சின்ன சின்ன ஒயிட் இருக்கும். ஸோ அந்த காலுக்கிட்ட இந்த மாதிரி எல்லாம். ஸோ இது வந்து குணத்தில் தங்கமான மாடு. இது கண்ணு போடுறதுக்கு ஒரு 10-15 நாள் ஆகும். 17-18 லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. நல்ல வெயிட் மாடுங்கண்ணா. இது ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமான மாடு, பல்லு அரை கடை மாடுங்கண்ணா. ஸோ இந்த மாடு தேவைப்படுறவங்களும் கூப்பிட்டு எடுத்துக்கலாங்கண்ணா. மாடு நல்லா வெயிட் மாடு, தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லாத மாடுங்கண்ணா.
ஓகே ஓகேங்க பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது கிராஸ் டைப்ல, அதாவது சாகிவால் கிராஸ் டைப்புங்கண்ணா. மாடு நல்ல வெயிட் மாடு. ஸோ 6 பல்லு, நல்ல முகலட்சணமான மாடுங்கண்ணா. மாடு வந்து கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகும். கரை ஒரு 15 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நல்ல வெயிட் மாடுங்கண்ணா. இது புக் ஆயிடுச்சுங்கண்ணா. இது வந்து பாண்டிச்சேரிக்கு புக் ஆயிருக்குங்கண்ணா.
ஓ, இங்கேருந்து பாண்டிச்சேரிங்க.
பாண்டிச்சேரிக்கு புக் ஆயிருக்கு,
ஓகே ஓகே, அங்கேருந்து இங்கே வாங்கியிருக்காங்களா பிரதர்?
வாங்கியிருக்காங்கண்ணா.
ஃபார்முக்காக வாங்கலாம் பிரதர்.
ஃபார்முக்காக வாங்கியிருக்காங்க.
எப்படிங்க பிரதர் பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே எடுக்கும்போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு எப்படி டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி வருங்களே, அதை பற்றி கொஞ்சம்.
நான் டிரான்ஸ்போர்ட் வரும். பட் நம்மளுக்கு மாடு குவாலிட்டியாக இருக்கிறதுனால இந்த வாரம் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா தேனி, பாண்டிச்சேரி, கரூர், ஆந்திராவுக்கு 3 மாடு போயிருக்கு. அது காலையிலேயே ஏற்றி விட்டுட்டேன்.
ஆந்திராவுக்கு போயிருக்கு.
ஆந்திராவுக்கு போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே,
குவாலிட்டி இருந்தால் எல்லா இடத்துல இருந்து மாடு வந்து வாங்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சூப்பர் பிரதர். ஏன்னா நம்ம erode ல இருந்துட்டு ஆந்திரா வரைக்கும், இந்த பக்கம் பாண்டிச்சேரி வரைக்கும், கிட்டத்தட்ட கடைசி கடைக்கோடி வரைக்கும் அனுப்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
பரவாயில்லைங்க பிரதர்.
ஆமாம், அதனால தான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 17 மாட்டில் இன்னும் 5 மாடு தான் இருக்குது. 12 மாடு சேல் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓகே, இன்னைக்கு நான் பார்க்கறதுலயே பாதி கொடுத்த மாதிரி தான்.
ஆமாம், மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்த மாதிரி தான். இதில் ஒரு 5 தான் கொடுக்காம இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே, லாஸ்ட் ஒரு வாட்டி சொல்லிடுங்க, எது கொடுக்காம இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க.
ஆமாம், கண்டிப்பாக சொல்லிடுறேங்கண்ணா.
சரிங்க பிரதர்.
சப்போஸ் உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் சரி, வித்தாலும் சரி இடையில மாடு வரும். இல்லை மாடு வந்து வீக்கில் உங்களுக்கு வியாழக்கிழமை வெள்ளி சனி ஞாயிறுல வேணும்னா முன்னாடி புக் பண்ணி வைங்க, மாடு எடுத்துக்கலாங்கண்ணா. எந்த மாதிரி மாடு வேணும்னாலும் சொல்லுங்க, எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேங்க பிரதர்.
நான் அடுத்தது வந்து ஜெர்சியில் பிளாக் டைப்புங்கண்ணா, ஃபுல் பிளாக்கு மாடு வந்து ஒரு 18 லிட்டர் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலாகுண்ணா கண்ணு போடுறதுக்கு. மாடு வந்து மூணா நீத்துங்கண்ணா, கடை முளப்பு, சுழி சுத்தமான மாடு, தண்ணி தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. மடிக்காம்பு சுத்தத்தில் இருக்குங்கண்ணா. காம்புக்கு கேரண்டி, எல்லா மாட்டுக்குமே காம்புக்கு கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாங்கண்ணா. எல்லாம் தெளிவாக இருக்குங்கண்ணா.
ஃபுல் பிளாக்குங்க பிரதர்.
ஆமாங்கண்ணா.
மடியிலிருந்து எல்லாமே பிளாக்.
ஆமாம், full black. So fat SNF நல்லா இருக்கும். தேவைப்படுறீங்க மாடு கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா. விலையை அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
கிட்டத்தட்ட இந்த ரெண்டுமே ஒரே கலர் தான் brother. Full black.
ரெண்டுமே ஒரே கலருங்கண்ணா. அது வந்து கொஞ்சம் வெயிட்டில் அதிகமான மாடு.
Okay okay
அது வந்து சாய்வால் கிராஸ் டைப்பு. இது வந்து ஜெர்சியில் மோடி டைப்பான பிளாக் கலருங்கண்ணா.
okay
ஆனால் அது ஜெர்சிங்க. இது ஜெர்சியில் மோடி டைப்பு, பியூர் ஜெர்சி, நல்ல வெயிட் மாடு, நெய்க்கட்டான மாடு. மாடு வந்து 6 பல்லு 2ஆ நீத்து, கண்ணு இன்னும் 2 ஒரு நாளில் போட்டுக்கோங்கன்னா நல்லா மடி ஆயிக்கிச்சு. இது என்ன சொல்றது, ஒரு அடப்பு மடியில நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. ஸோ நல்லா காம்பு வரிசை எல்லாம் தெளிவாக இருக்குங்கண்ணா. பல்ல 6 பல்லு, நல்லா ஹெவி சைஸான மாடு. இதுவும் புக் ஆயிடுச்சுங்கண்ணா. இது ஒரு ஃபார்முக்கு புக் ஆயிருக்கு, கரூருக்கு.
ஓகே.
4 மாடு ஒன்றா புக் பண்ணியிருக்காங்கண்ணா.
ஓ, லாஸ்ட்டாக நீங்கள் சொன்னீங்க, அதுவும் இது கூட சேர்த்துங்களா?
ஆமாம்
ஓகே ஓகேங்க பிரதர். அந்த அடப்பு மடி அப்படின்னு சொன்னீங்க, அதை பற்றி சொல்லுங்க பிரதர்.
ஆமாம்.
அடப்பு அப்படின்னு.
ஆனால் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடப்பு மடி ரொம்ப பெரிய தொங்கு மடியாக இல்லாமல் நம்ம காலுக்கு ஈக்குவலாக அடப்பு மடியில் வந்து நல்லா சதுரத்துக்கு சதுரம் பை வச்சு கண்ணு போடக்கூடியதுங்க.
ஓகே.
4 காம்பு ஒரே வயசுல. இதெல்லாம் கறவைக்கு தோக்காதுங்க. 18 லிட்டர் சொன்னால் 18 லிட்டர் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடுங்க.
இது தனியாக ஒரு தோட்டத்துக்கு தேவையானாலும் வாங்கிக்கலாங்க.
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்கண்ணா. இப்போ இது வாங்கி இருக்கிறது ஒரு பண்ணைக்கு தானே போகுது, பெரிய பண்ணைக்கு போகுது.
அழகான மாடு. Okay okay. நீங்கள் நிறைய இந்த வாரம் செவலை நிறைய இறக்கிருக்குங்க பிரதர், நிறைய வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா. ஏதாவது கஸ்டமர் ஃபீட்பேக்கில் ஏகப்பட்ட செவலை தான் கேட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதனால செவலையே இறக்கிருக்குங்க. செவலையிலே எல்லாம் மேக்ஸிமம் சேல் ஆயிடுச்சுங்க.
சரிங்க பிரதர்.
ஸோ இப்போ இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்கண்ணா. ஜெர்சியில் இது வந்து 3வது ஈத்துங்க. நல்லா ரெட்டை வரியில பை செட்டு கொடுக்கக்கூடிய மாடுங்க. கரை வந்து ஒரு 8 8 16 லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம். நல்ல காம்பு வருஷ குணத்துக்கு தங்கமான மாடுங்கண்ணா. இதுவும் கரூர்காருக்கு புக் ஆயிருக்குங்க.
இதுவும் கரூர்.
ஆமாங்க.
Okay brother.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஜெர்சிங்க. ஜெர்சியில் மாடு அளவு மாடு தான். அளவு மாடாக இருந்தாலும் நல்ல மடி செட்டுங்கண்ணா. இந்த மடிக்காகத்தான் மாடு எடுத்திருக்கிறாரு அவரு.
ஓ ஓகே ஓகே.
ஆமாம், நல்ல மடி செட்டு. மாட்டுக்கும் மடிக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். நல்ல காம்பு.
உருவ சின்னது, மடி பெருசு.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஸோ இது கரூர்காரருக்கு புக்காக இருக்கு. இந்த 4 ஜெர்சி மாடு கரூர்காரர் தான் வாங்கியிருக்காருங்கண்ணா.
1 2 3 4 நாலுமே செவலைங்களா பிரதர்?
ஆமாம் ஆமாம், 4மே செவலையில் தான் வாங்கியிருக்காருங்க.
எப்படிங்க பிரதர் இப்போ வந்து 4 மாடு புக் பண்ணியிருக்காரு அவரு.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட மாடு எடுத்திருக்காருங்களா எப்படிங்க?
ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ஓகே
இன்னைக்கு தான் கால் பண்ணார் ஃபர்ஸ்ட் டைமாக.
ஓகே
கால் பண்ணோடனே ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேங்க, மாடெல்லாம் நல்லா இருக்கு நீங்கள் போடுறது, ஸோ இப்போ இருக்கிறத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தாரு.
ஓகே.
அதில் ஒரு 7-8 மாடு அனுப்பிச்சேன். அதில் 4 மாடு செலக்ட் பண்ணி உடனே அட்வான்ஸ் பண்ணிட்டாருங்கண்ணா.
பரவாயில்ல பிரதர், இவ்வளோ குயிக் டைம்ல பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்ம வந்து வார வாரம் மாடு எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாங்க.
அந்த ஒவ்வொரு வாரத்துலயும் ஒவ்வொரு மாடு செலக்ட் பண்ணாம ஒரே லாட்ல 4 மாடு புக் பண்ணியிருக்காரு அப்படின்னா நாலுமே பக்கா குவாலிட்டியா தான் இருக்கணும் கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா. அவர் செலக்ட் பண்ணிக்க எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடுங்க,
ஓகே, அசால்ட்டா ஒரு 20 லிட்டர் கொடுக்குங்களா அவர் எடுத்தது?
தாராளமாக கொடுக்குங்க.
ஓகேங்க பிரதர், ஓகேங்க பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஜெர்சி தாங்கண்ணா. ஜெர்சியில் நல்லா ஹெவி சைஸு, நெட்டு நீளத்தில் இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து இன்னும் ஒரு வாரம் ஆகும். மூணாவது ஈத்துங்க. கடை முளப்பு, சுழி சுத்தமான மாடு. கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் பிடிக்கும். கறவையெல்லாம் நேரம் 10 10 கிடக்கக்கூடிய மாடுங்கண்ணா. நல்லா காம்பு வரிசை குணத்தில் தங்கமான மாடு. இது வந்து கரூர்ல ஒரு சிங்கிள் தோட்டத்துக்காரருக்கு வாங்கியிருக்காருங்க. இதுக்கு அட்வான்ஸ் வாங்கியாச்சுங்கண்ணா.
ஓகே, கரூர் கஸ்டமர் நிறைய இருப்பாங்க போல.
ஆமா, இந்த வாரம் வாங்குறது 5 மாடு கரூருக்கு தான் போகுதுங்க.
Okay, super super brother. ஓகேங்க பிரதர். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 15 மாடு தரமான மாடு எல்லாமே பார்த்தோம்.
ஆமாங்க.
எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பிரதர்.
சரிங்கண்ணா.
ஓகேங்க பிரதர், இதில் வந்து பாதி புக் ஆகிருக்கு, பாதி புக்காகவும் இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா. ஆனால் இந்த வாரம் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது என்னடா எல்லாம் புக் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாம் ஆல்ரெடி வந்துட்டு நிறைய கமிட்மெண்ட்ல இருந்தது, எல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு தேவைனாலும் தாராளமாக கூப்பிட்டு முன்னாடியே கூப்பிடுங்க. எந்த மாதிரி மாடு வேணுனாலும் சொல்லுங்கள், எடுத்து கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வீக்லேயும் மாடு வரும். ஸோ தாராளமாக வந்து வெள்ளிக்கிழமை கூப்பிடுங்க. வெள்ளிக்கிழமை நேர்லேயே நம்ம farm விசிட் பண்ணுங்கள். அன்றைக்கே மாடு கொண்டு போயிடலாங்க. ஸோ நமக்கு நிறையா மாடு செலக்ட் பண்ணுறோம், நல்லா குவாலிட்டியான மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்க. இல்லை 1 மாடு 2 மாடு பார்க்குறேன்னா நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க.
ஓகே பிரதர், இப்போ வந்து நம்ம பொதுவாக அந்த பட்ஜெட் வைஸ் நம்ம பார்க்கவே இல்லை இந்த வீடியோவில்.
ஆமாம்,
நிறைய பேர் கேட்குறாங்க ரேட்டு சொல்லுங்க ரேட்டு சொல்லுங்க அப்படின்னு.
ஓகே,
நம்ம இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு மாடும் தனித்தனியாக சொல்ல முடியாது.
ஆமாம்.
பொதுவாக நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து எவ்வளோ ஆரம்பம் எவ்வளோ வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்?
ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 68லேருந்து வந்திருந்ததுங்கண்ணா. 68லேருந்து 1.50 வரைக்கும் மாடு கொடுத்துருக்குங்கண்ணா.
1.50 வரைக்கும்.
ஆமாங்க.
இந்த 1.50 கொடுத்துருக்கோம் பிரதர். அது எந்த அளவுக்கு நமக்கு அந்த மாடோட குவாலிட்டி அதை பற்றி சார்?
மாடோட குவாலிட்டி வந்து தாராளமாக வந்து ஹெச்எஃப், ஜெர்சி இதில் எல்லாம் ஹெவி சைஸில் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு அந்த பட்ஜெட் போடணுங்க.
ஆமாங்க பிரதர்.
30 லிட்டருக்கு மேல் கறவை வர்றதெல்லாம் அந்த பட்ஜெட் போடணும். அந்த அளவுக்கு மாடு குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் 65லேருந்து 1.50 வரைக்கும் இந்த வாரம் சேல் ஆயிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி பட்ஜெட் பார்க்காதீங்க, நல்ல குவாலிட்டி வேணுங்கிறீங்க, தாராளமாக எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. பொருள் தரமாக இருக்கும். அந்த மாதிரி ரேட் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு போகலாம். வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அந்த நாளில் கூப்பிடுங்க, தாராளமாக நிறைய மாடு வரும், எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நான் ஒரு மாடு ரெண்டு மாடு பார்க்குறதா வாரத்தில் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, மாடு எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க பிரதர். ஓகே பிரதர், இந்த வாரம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வாரம் வந்து புது வரவுல என்னென்ன வரும்னு சொல்லிட்டு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க பிரதர்.
ஓகே, நன்றிங்க.